நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அபிபி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது The Walking Dead Dead City Season டூவோட செகண்ட் எபிசோட். இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் நியூ பேபிலான் கூட்டமைப்பு பட மேகி, கின்னி எல்லாருமே கான்ஸ்டபிள் ஹுக்குன்ற கப்பல் துறைமுகத்துக்கு வந்துட்டாங்க. மேகி அவங்க கிட்ட இருக்க ஷாலை கின்னி கிட்ட தராங்க. ஆனா கின்னி அதை வாங்க மறுக்கிறாங்க. இங்க லிபர்ட்டி குவீன்ற கப்பல் இவங்க மேன்ஹாட்டன் போற பயணத்துக்கு ரெடியா இருக்கு. நீகன் இங்க ஜெயிலில் அமைதியா உட்காந்துருக்காரு. அப்ப ஜெயிலர் அங்க வந்து இவர் அமைதியா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு பேச்சு கொடுக்குறாரு. ஆனா நீகன் பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. உடனே ஜெயிலர் ஒரு சேரையும் வயலினையும் எடுத்துட்டு வந்துட்டு நீகன் கிட்ட எங்க அப்பா சின்ன வயசுலயே வம்படியான வயலின் கத்துக்க வச்சுட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் வாசிக்கிறாரு. ஆனா நீகன் எந்த ஒரு மியூசிக்குமே ரியாக்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஜெயிலரும் விடாம வேற வேற மியூசிக் எல்லாம் வாசிக்கிறாரு. ஃபைனலி பேக் ஸ்டைல் மியூசிக் வாசிச்சதுக்கு அப்புறம் தான் நீகன் இவரை திரும்பி பார்க்கிறாரு. ஜெயிலர் இப்ப என் வாழ்க்கையிலே மோசமான சம்பவம்னா அது இந்த பேக் ஸ்டைல் மியூசிக்கை கத்துக்கிறது தான். அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில எவ்வளவு மோசமான சம்பவம் வந்தாலுமே அது ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்ல நீகன் அப்ப கீழே குனிஞ்சு சாப்பிடறதுக்காக இருந்த கற்பாம்பூச்சியை பாக்குறாரு. அதுல ஒரு கற்பாம்பூச்சியோட கால் மட்டும் துடிச்சுக்கிட்டு இருக்கு. சீன் கட் ஆகுது. இங்க கான்ஸ்டபிள் ஹுக் கப்பல் துறைமுகத்துல governor Charlie, colonel Armstrong, major Lucia, Benjamin மற்றும் இன்னொருவர் மேப்பை வச்சு எப்படி எந்த வழியா மேன்ஹாட்டனுக்கு போலான்ற பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கவர்னர் இந்த துறைமுகத்துல இருந்து ஹட்சன் வழியா பியர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போயிட்டா நம்ம கப்பல் அங்க நிக்கும்னு சொல்ல மேஜர் லூசியா கவர்னர் கண்ட்ரோல்ல இருக்க போற அந்த தீவு தான் நம்மளுக்கு பாதுகாப்பு கவசம் மாதிரி, நம்ம மேன்ஹாட்டனுக்கு போற பயணத்துல வேற எந்த பிரச்சனையும் வந்தாலும் நம்மளுக்கு சமாளிக்கிறதுக்கு இது வசதியா இருக்குன்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனையான்னு கேட்க கவர்னர் இந்த உலகத்துல நம்ம யாரையுமே நம்ப முடியாதுன்னு சொல்றப்ப அங்க மேகி வராங்க. உடனே மேஜர் லூசியா திரும்ப உங்க யூனிட்டுக்கு போங்க சோல்ஜர்னு கத்துறாங்க. ஆம்ஸ்ட்ராங் நான் இதை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேகி அங்கிருந்து கூட்டிட்டு கிளம்புறாங்க. வெளியே வந்ததுமே மேகி லிபர்ட்டி குயின் கப்பல் ஆத்துக்குள்ளெல்லாம் ஒளிச்சு வைக்க முடியாது, குவாட் ரொம்ப மோசமானவன், அவன் கிட்ட நீ யாரு என்னெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேல, இந்நேரம் உன்னோட நியூ பேபிலான் கூட்டமைப்போட வருகைக்காக அவன் காத்துக்கிட்டு இருப்பான், நம்ம அவங்கள நோக்கி போறப்பயே காத்துக்குள்ளே தாக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் இப்ப நீ சொல்றதெல்லாம் ஒரு யூகம் தான், ஆனா நீ சொல்றத வச்சு இரவு நேரத்துல பயணம் பண்றதுக்காக நான் கவர்னரை புரிய வைக்க பாக்குறேன், ஆனா நீ எனக்கு அவங்கள பத்தின இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தரணுன்றாரு. அதே நேரம் இங்க குவாட் நீகனை கிங் பிரான்சிஸ் பில்டிங்க்கு கூட்டிட்டு வராரு. அப்ப அங்க தூரத்துல ஒரு வாக்கர் வரதை பார்த்துட்டு குவாட், ஏ நீகன் உன்னோட லூசிலுக்கு ரத்த காவு தரையான்னு கேட்கிறாரு. நீகன் பதில் எதுவும் சொல்லாம பில்டிங்குள்ள போறாப்புல. உள்ள வந்ததுமே குவாட் தாமா மற்றும் நீகன் கிட்ட நம்ம உளவாளி கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு, அவங்க கப்பல் துறைமுகத்துல இருந்து இங்க கிளம்பி வர்றதுக்கான வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்களாமா, கூடிய சீக்கிரம் அவங்க இங்க வந்துருவாங்களாமா, இப்பதான் நம்ம கூட எல்லா கூட்டமும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா, அவங்களோட கை பார்க்கலாம்னு சொல்ல தாமா இல்ல இன்னும் கிறிஸ்டோஸ் மற்றும் புரூகலோட குழு பதில் எதுவும் சொல்லலைன்றாங்க. குவாட் அதனால என்ன, என்னோட புராசி கூட்டம் இந்த தாக்குதலுக்காக சில மாதங்களா ஃபுல்லா ரெடியா இருக்கும்ன்றாரு. தாமா இப்ப எழுந்து போய் ஒரு பெயிண்டிங்கை காமிச்சு ப்ரூகல் எனக்கு இது உங்களோட சர்ச் சம்பவத்துக்கு அப்புறம் அனுப்பிச்சு வச்சான், இது ரோமன் நம்பிக்கையில சேட்டன்ற ஒரு கடவுளோட படம். இந்த கடவுள் இவருக்கு இவரோட குழந்தைகளாலதான் ஆபத்து வரப்போகுதுன்றது ஜோசியத்துல தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே அவரே பிறக்க பிறக்க சாப்பிட்டு சாப்பிட்டு கொன்னாரு. ஆனா அவரோட ஆறாவது குழந்தை ஜூபிட்டர் மட்டும் அவரை ஏமாத்தி கல்ல சாப்பிட வச்சு தப்பிச்சிட்டான். இந்த கதையை எந்த ஒரு பெயிண்டருமே அவங்க வரையறதுக்காண்டி பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா கோயான்ற ஒரே ஒரு பெயிண்டர் மட்டும்தான் இந்த அருவருப்பான உண்மையை தன்னோட பெயிண்டிங்ல கொண்டு வந்தாரு. தாமா இந்த கதை மூலமா ப்ரூகல் இவங்க கூட சேர போறது இல்லைன்னு அவருக்கு ஆபத்துனா இவங்களே போட்டு தள்ள ரெடின்ற மாதிரி தான் இந்த பெயிண்டிங்கை அனுப்பிச்சு வச்சிருக்கான்றதை சொல்ல வராங்க. இப்ப இந்த கதை மூலமா உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சின்னு தாமா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்க நீகன் குவாட் ரெண்டு பேருமே அமைதியா இருக்காங்க. தாமா நீங்க என்ன நினைப்புல சுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க நீகன் நம்மளால இப்ப வரப்போற கப்பலை அடிச்சு துவம்சம் பண்ண முடியும், இது வெறும் முதல் அலை தான், இந்த கப்பலை தாக்குறதுனால நம்மளால எல்லாருக்கும் செய்தி சொல்ல முடியும், இவங்களை அனுப்பிச்சு வச்சு பின்னாடி அமைதியா ஊருக்குள்ள உட்கார்ந்துருக்க அந்த நியூ பேபிலான் மக்களுக்கும் கூடவே இங்க நம்ம கூட சேர மாட்டேன்னு சொல்றவங்களுக்குன்றாரு. குவாட் இந்த மிஷன்ல நான் நீகன் கூட வேலை செய்ய தயாருன்றாரு. சீன் கப்பல் துறைமுகத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க மேகி ஒரு பைனாக்குலர் வச்சு எதையோ பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடி இருக்க டென்ட்ல இருந்து கின்னி வந்து எதையோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப மேகி கின்னி கிட்ட, ஹே கின்னி இங்க பாரு, இங்க நமக்குன்னு நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனைனாலும் உதவினாலும் நீ என்கிட்ட தயங்காம கேளுன்றாங்க. கின்னி பதில் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்காங்க. அப்ப மேகி பின்னாடி ஏதோ பத்திக்கிட்டு எரியுதுன்றாங்க. மேகி உடனே என்னன்னு திரும்பி பார்த்தா யாரோ துறைமுகத்தோட இன்னொரு பக்கமா புகையை கிளப்பியிருக்காங்க. மேகி நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு துறைமுகத்தோட வெளிப்புறமா வந்து புகை வர இடத்துக்கு வந்து பார்த்தா இங்க நிறைய டயர் குமிஞ்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மேகி இன்னும் கிட்ட போய் பார்த்தா டயர்ல ஒரு துணி இருக்கு. இவங்களுக்கு இப்ப இது யாரோ வேணும்னு தான் பத்த வச்சிருக்காங்கன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப பின்னாடி இருந்து யாரோ சத்தம் வந்து திரும்பி பார்த்தா பின்னாடி ஹெர்ஷல் வந்திருக்கான். மேகி ஹெர்ஷல் கிட்ட நீங்க என்ன பண்றேன்னு கேட்கிறாங்க. ஹெர்ஷல், கிருஷ்ணா எனக்கு ஒரு குதிரையை தந்து உதவுனாங்க, நான் அப்படியே உங்க வண்டி வந்த தடயத்தை பின்தொடர்ந்து இங்க வந்தேன், என்னை குவாட் கடத்திட்டு போனப்ப நீங்க அமைதியா உட்காரல, என்னாலையுமே உங்களை தனியா விட்டுட்டு அமைதியா உட்கார முடியலன்றாரு. மேகி உன்னை இன்னைக்கு நைட் இங்க ஒளிச்சு வச்சுக்கிறேன், ஆனா நாளை காலையில் நீ திரும்ப பிக்ஸுக்கு போகணுன்றாங்க. ஹெர்ஷல் அது சரி, இந்த டயரை யார் எரிச்சு விட்டா, இந்த புகையை பார்த்தா குவாட்டுக்கு நேரம் சந்தேகம் வந்திருக்கும்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நியூ பேபிலானோட சோல்ஜர்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரையுமே கைது பண்ணிட்டு துறைமுகத்துல இருக்க டென்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இங்க மேஜர் லூசியா நீ தப்பிச்சு ஓடுறப்ப சோல்ஜர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு மேகி மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மேகி இல்ல நான் தப்பிச்சு ஓட பாக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மேஜர் லூசியா கேட்கிற மாதிரியே தெரியல. இல்ல நீ தப்பிச்சு ஓட தான் பார்த்தா, அங்க உன் மகன் உன்னை காப்பாத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தான், அந்த ஒரு ஆதாரமே போதுன்றாங்க. அப்ப அங்க ஆம்ஸ்ட்ராங் வந்து இல்ல இவங்களை அங்க போய் புகை வரதை சோதிக்க நான் தான் சொன்னேன்றாரு. கவர்னர் இது உண்மையான்னு மேகி கிட்ட கேட்க மேகி ஆமா குவாட் இப்படிதான் சிக்னல் கொடுத்துப்பான், அதனால நம்ம நம்மளோட பயணத்தை தள்ளி போடணும், முதல்ல ஒரு சின்ன கப்பலை அனுப்பிச்சு வேவ் பார்ப்போம்னு சொல்றாங்க. மேஜர் லூசியா இல்ல நம்ம இந்த பயணத்துக்காக பல மாசமா ரெடி ஆயிருக்கோம், நம்ம இன்னைக்கே பயணிச்சாகணும்ன்றாங்க. கவர்னர் சார்லி கர்னல் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட ஆலோசனை கேட்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அதுக்கு இந்த சிக்னல் குவாட்டுக்காகவே இருந்தாலும் குவாட் நம்மள இன்னைக்கு நைட்டு தானே எதிர்பார்ப்பான், நம்ம இப்பயே பயணிச்சோம்னா அவன் கண்ணில் படாம ஆட்டோன்றாரு. கவர்னர் உடனே சரி நம்ம இப்பயே கிளம்புவோம், போட்டை எடுக்கிறதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மேகி ஆம்ஸ்ட்ராங் கிட்ட நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டேனா, என்னை ஏன் இந்த பயணத்துல கூட்டிட்டு வந்த, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போக பாக்குறாங்க. அப்ப மேஜர் லூசியா நீ பாதியில போக நினைச்ச குற்றத்துக்கு உனக்கு தண்டனை இருக்குன்னு சொல்ல மேகி என்ன இப்போ உனக்கு என்ன தூக்குல போட போறியான்னு நக்கலா கேட்க மேஜர் லூசியா இல்ல உன்னை மட்டும் இல்ல நீ கூட்டிட்டு வந்த இருபது சோல்ஜர்ஸையும் சேர்த்து தான் தூக்குல போடுவேன், அதுல ஃபர்ஸ்ட் உன் பையனை தான் தூக்குல போடுவேன்னு சொல்லி முடிக்க மேகி மேஜரோட வாயிலே குத்துறாங்க. அடி வாங்கிட்டு மேஜர் இப்ப நீ பண்ணதுமே குற்றம் தான், இவளையும் இவ பையனையும் போட்ல இருக்க அடி அறையில கெட்டி போடுங்கன்னு சொல்லி சோல்ஜர்ஸ்க்கு உத்தரவு தராங்க. ஆம்ஸ்ட்ராங் இந்த பையனை ஏன் இதுல இழுத்து விடுறேன்னு கேட்க லூசியா எனக்கு யாரோட கருத்தை கேட்கணுன்ற அவசியம் இல்லை, நான் சட்டப்படி தான் நடந்துக்கிறேன்றாங்க. சோல்ஜர்ஸ் மேகி மற்றும் ஹெர்ஷலை இழுத்துட்டு போறாங்க. கின்னி இதை அந்த டென்ட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கின்னியை பார்த்ததும் கின்னி அங்கிருந்து கிளம்புறாங்க. மேன்ஹாட்டன்ல புராஜிஸ் தாக்குதலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வெளியே வாக்கர்ஸ் கூட்டமா நின்றுட்டு இருக்குதுங்க. நீகனும் வெடியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. குவாட் இதை பார்த்துட்டு உனக்கு இப்ப ரொம்ப ஆர்வமா இருக்குல்லன்றாரு. நீகன் பதில் எதுவும் சொல்லல. குவாட் அட ஏன்பா சோகமான மூஞ்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஜெயிலர் கிட்ட பழைய நீகன் எவ்வளவு வில்லத்தனமான ஆளுன்னு நீகனோட பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு நீகனை பார்த்து நீ தான் நீ தான் எங்க எல்லாத்தையுமே காப்பாத்தின, நம்ம எதிரிங்களுக்கு நீ தான் சரியான பதிலடி கொடுத்தேன்றாப்ல. நீகன் இன்னும் சோகமா தான் இருக்காரு. இங்க சாயங்காலம் ஆயிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நியூ பேபிலான் கூட்டமைப்பு படம் லிபர்டி குயின்ற கப்பல்ல ஏறி மேன்ஹாட்டனுக்கான பயணத்தை தொடங்கிட்டாங்க. சிறைப்பட்டிருக்க மேகி ஹெர்ஷல் கிட்ட இதுக்காகத்தான் நான் தனியா வரணும்னு நினைச்சேன், எனக்கு புரியுது நீ எனக்கு உதவ நினைக்கிற, ஆனா இப்ப பாருன்னு சொல்லிட்டு ஹெர்ஷலை பார்க்க ஹெர்ஷல் ரியாக்ஷனே இல்லாம உட்கார்ந்திருக்கான். அப்ப ஆம்ஸ்ட்ராங் இந்த அறைக்குள்ள வந்து என்னை மன்னிச்சிரு, இது என்னோட விருப்பப்படி நடக்கலன்றாரு. மேகி நீ தான் கர்னல் ஆச்சே, நீ சொல்லியுமா மேஜர் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல ஆம்ஸ்ட்ராங் நீ மேஜர் மேல கையோங்கி இருக்க, அது பெரிய தப்புன்னு சொல்ல மேகி சரி அதை விடு, இந்த கப்பலையாவது திருப்ப சொல்லு, உள்ள ஐம்பது உயிர் இருக்கு, அந்த ஐம்பது பேருக்குமே அவங்க திடீர் தாக்குதல்ல சாக போறாங்கன்னு கூட தெரியாதுன்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் இல்ல நீ யூகத்துல பேசுற, நியூ பேபிலானோட கூட்டம் அதிகம், நாங்க ஒழுக்கமான படையை வச்சிருக்கோம், எங்களால மேன்ஹாட்டனை கைப்பற்ற முடியும்ன்றாரு. மேகி ஆனா நீங்க எல்லாருமே முட்டாளுங்க, உங்களுக்கு மீத்தேனோட போதை தலைக்கு ஏறி இருக்கு, நீங்க எக்கேடோ போங்க, எங்களை எல்லாத்தையுமாவது விட்டுருங்கன்றாங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங் இல்ல அது என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மேகி இங்க கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப கூட ஹெர்ஷல் ரியாக்ஷனே இல்லாம இருக்கான். மேகி இதெல்லாம் பார்த்துட்டு ஒண்ணுமே புரியாம இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் இங்க கப்பலோட மேல் தளத்துக்கு வராரு. இங்க பெஞ்சமின் இந்த பயணத்தை பத்தி சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அப்படியே இந்த கடல் பயணத்தால வாந்தி எடுக்கிறாப்ல. கவர்னர் சார்லியும் மேஜர் லூசியாவும் தான் இந்த கப்பலை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் இங்க வராரு. கவர்னர் இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே நல்ல கவனமா இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சைட்ல பார்த்தா மேன்ஹாட்டன் நகரம் இவங்களுக்கு நல்லா தெரியுது. கவர்னரும் லூசியாவும் லைட்டா பீதி ஆகுறாங்க. மேன்ஹாட்டன்ல குவாட் நீகன் கிட்ட நம்ம கிட்ட இருக்க மீத்தேன் அவங்களை எவ்வளவு ஈர்க்குது பாத்தீங்களா, இந்த ஈர்ப்பு தான் அவங்கள சாவடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு லிபர்டி குயின் கப்பலை பாக்குறாரு. அப்படியே நீகன் கிட்ட சோடியமும் தண்ணீரும் இன்னும் ஒரு கடுமையான ஜோடி, ரெண்டும் ஒன்னா இருக்கிறப்ப வலுவான வெப்பம் வெளியேறும், அது ஒரு எரிபொருளாக வரும், அப்ப தண்ணீர்ல எலக்ட்ரான்கள்லாம் தப்பிக்க பார்க்கும், இல்லைன்னா அதுல இருந்து ஒரு சத்தம் பூம்னு சொல்றப்ப லிபர்டி குயின் கப்பல் வெடிக்குது. மேஜர் லூசியாவும் கவர்னர் சார்லியும் ஒன்னும் புரியாம நிக்கிறாங்க. புராஜிஸ் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. குவாட்டிங்க நீகனை கெட்டி பிடிச்சு தாவி சந்தோஷப்படுறாரு. கப்பலுக்குள்ள இருக்க சோல்ஜர்ஸ் பயத்துல பயந்து அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. கின்னி அப்ப அமைதியா போய் மேகியோட பேக்கையும் ஹெர்ஷலோட பேக்கையும் எடுத்துட்டு எஸ் ஆகுறாங்க. இங்க மேல் தடத்துல கவர்னர் இங்க என்ன நடக்குதுன்னு கேட்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் இவங்க ஆறுக்குள்ள கன்னி வெடி மாதிரி ஏதோ செட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றப்ப இன்னொரு கன்னி வெடி மேல கப்பல் ஏறி வெடிக்குது. கீழ்த்தளத்துல மேகி ஹெர்ஷல் இருக்க இடத்துக்கு ஒரு சோல்ஜர் வராரு. மேகி எங்க கைவிலங்க கழட்ட சாவி உங்ககிட்ட இருக்கான்னு கேட்க அப்ப ஒரு வெடி சத்தம் கேட்டதுமே சோல்ஜர் அங்கிருந்து ஓடிடுறாரு.
மேகி கத்திட்டு அமைதியாகிறாங்க. அதே நேரம் ஹெர்ஷலுக்கு மேல் இருக்க கம்பி உடஞ்சிருக்கிறத பார்த்துட்டு ஹெர்ஷலை எழுந்து நின்று அந்த வழியா எஸ்கேப் ஆக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹெர்ஷல் இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கான். மேகி இல்ல இது உன்னோட தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கின்னி அங்க வந்து ஒரு ரம்பத்தை வச்சு மேகியோட விலங்க ஃபர்ஸ்ட் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. மேகி நன்றி சொல்றாங்க. அடுத்து கின்னி போய் ஹெர்ஷலோட விலங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. மேகி ஹெர்ஷல் கிட்ட பதட்டப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு. அப்படியே மூணு பேருமே அங்கிருந்து எஸ்கேப் ஆகி மேல் தளத்துக்கு வராங்க. இங்க மேகி கின்னி கிட்ட லிபர்ட்டி குவீன்ல கெட்டப்பட்டிருக்க குட்டி போட்டை கலட்ட சொல்றாங்க. கின்னியும் கலட்ட போறாங்க. அப்ப ஹெர்ஷல் வந்து இது என்னோட அம்மா, நான் தான் எங்க அம்மா சொல்ற வேலையெல்லாம் செய்வேன், நீ போய் வேற யாரையாவது காப்பாற்ற முடியுமான்னு பாருன்றாங்க. கின்னியும் கடுப்பாயிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப வானத்துல ஏதோ தெரியுது. உடனே ஹெர்ஷல் இது என்னன்னு மேகி கிட்ட கேட்க மேகியும் ஆச்சரியத்துல பார்க்க ஆம்ஸ்ட்ராங் போட் ஓட்டுக்கிட்டு இருக்க இடத்துல இருந்து கவர்னர் சார்லியை ஜாக்கிரதைன்றாங்க. சார்லி ஓபன் ஸ்பேஸ்ல வானத்தை பயத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பாம் வந்து கவர்னர் சார்லி மேல பட்டு அவங்க அங்கேயே இறக்குறாங்க. மேகி இங்க ஹெர்ஷலை போய் மத்தவங்களை காப்பாத்த சொல்லிட்டு அவங்க போட்டு கயிறு அவுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் நம்மளுக்கே தெரியுது இவங்க பாமா செஞ்சு அனுப்புறது வாக்கர்ஸை தான். கொஞ்ச நேரம் முன்னாடி இவங்க பாம் செய்யற இடத்துல வாக்கர்ஸா இருக்குன்னு சொன்னோம்ல, அவங்க வாக்கர்ஸை கொன்னு அது வாயில மீத்தேன் கேஸை நிரப்பி அந்த வாக்கர்ஸை பீரங்கியில வச்சு அனுப்புறாங்க. அந்த வாக்கர் தான் கவர்னர் மேல பட்டு வெடிச்சது. நீகன் தான் ஆங்கிள்லாம் பார்த்து கரெக்டா பீரங்கியை செட் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் தந்து இந்த பீரங்கியில இருந்து வர பாம்பை வெடிக்க வைக்கிறாரு. குவாட் இதெல்லாம் பார்த்துட்டு செம ஹாப்பி. அப்ப நீகன் பைனாகுலர்ல மேகி ஹெர்ஷல் மட்டும் சில சோல்ஜர்ஸ் போட்ல எஸ்கேப் ஆகுறத பார்த்துட்டு கொஞ்சம் ஆஃப் ஆகுறாப்ல. ஜெயிலர் என்னாச்சு நீங்க ஓகேவான்னு கேட்க நீகன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்றாரு. குவாட் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. நீகன் அவங்க போட் சேஃப் ஆயிருச்சுன்னு உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வெடியை வெடிக்க சொல்றாரு. இப்ப ஃபைனல் வாக்கர் குண்டை போட்டு லிபர்ட்டி குவீன் கப்பலை துவம்சம் பண்றாங்க. நீகன் சோகமா இருக்காரு. குவாட் இதை பார்த்துட்டு அமைதியா போறாப்ல. இங்க போட்ல இருந்து தப்பிச்ச மக்கள் எல்லாரும் மேன்ஹாட்டனோட இன்னொரு பகுதி வழியா உள்ள வராங்க. வந்ததுமே இந்த இடம் சேஃபானு உறுதி பண்ண பாக்குறாங்க. ஆனா இந்த இடம் ஃபுல்லா வாக்கர்ஸா இருக்கு. சோல்ஜர்ஸ் ஆம்ஸ்ட்ராங் எல்லாரும் வாக்கர்ஸை சுட ரெடியா இருக்காங்க. மேகி வந்து இல்ல வாக்கர்ஸ் இங்க அதிகமா இருக்கு, நாம இங்க இருந்து கிளம்பணும்ன்றாங்க. எல்லாருமே சரின்னு மேகி பேச்ச கேட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அதே நேரம் இங்க தாமா நீகன் மட்டும் குவாட் கிட்ட இது நம்மளோட முதல் போர், செமையான சத்தம் செமையா இருந்துச்சு, ஆனா ஏன் இந்த எதிர்பாராத தயக்கம் போருக்கு நடுவுல உண்டாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப யாரோ வர சவுண்டு கேக்குது. யாருன்னு போய் பார்த்தா ரெண்டு புராஜி பெஞ்சமின் இழுத்துட்டு வந்து இந்த ஆளு பியர் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட கரை ஒதுங்கினாரு, அதான் இழுத்துட்டு வந்திருக்கோன்றாங்க. பெஞ்சமின், என் பேர் பெஞ்சமின் பீஸ், நான் ஒரு ஹிஸ்டோரியன், நான் போராளிலாம் கிடையாது, நான் வரலாறு சார்ந்த இடங்களுக்கெல்லாம் போய் அதை வரைவேன், இதோ பாருங்க இதுதான் என்னோட டிராயிங்ஸ்ன்னு காமிக்க தாமா அந்த டிராயிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் பெஞ்சமின், உங்க புக்கு காஞ்சதுக்கு அப்புறம் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு போய் புக்கை காய வைக்கிறாங்க. பெஞ்சமின் அப்ப தாமா கிட்ட நாம இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கோமான்னு கேட்க தாமா இல்ல அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல வாட் சரி நம்ம இவனை வச்சு என்ன பண்ண போறோம்னு கேட்கிறாரு. தாமா இவனை விடு, இவன் கொஞ்ச நாள் நம்ம கூட சுத்தட்டும்னு சொல்றாங்க. குவாட் போய் உட்கார்றாப்ல. தாமா நான் எங்க விட்டேன், சரி நீகன் நீ யார அந்த போட்ல இருந்து காப்பாத்தினப்பான்னு கேட்கிறாங்க. நீகன் அமைதியா இருக்காரு. அப்ப ஜெயிலர் அங்க வராப்ல. தாமா இவரை பார்த்துட்டு சரியான நேரத்துல வந்தப்பா, உன் பேரு விக்டர் தானேன்னு கேட்கிறாங்க.
நீகன் உங்களுக்கு ஏதாவது கோவம் இருந்துச்சுன்னா அது என் மேல காட்டுங்க, அவனை விட்டுருங்கன்றாங்க. தாமா பரவாயில்லையேப்பா, நீ நீகன் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்க, பொதுவா நீகன் மனசுல இடம் பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப குவாட் நீகன் கிட்ட இருக்க லுசைல எடுத்து வச்சுக்கிறாரு. நீகன் இதை பார்த்துட்டு அமைதியா இருக்காரு. தாமா விக்டர் கிட்ட நீ நல்லா வயலின் வாசிப்பியாமே, அதை வாசிச்சு தான் நீகன் இன்ஸ்பயர் பண்ணிருக்க போல, சரி எங்களுக்கும் ஒரு மியூசிக் வாசி காமிக்கிறியான்னு கேட்கிறாங்க. விக்டர் இப்ப லைட்டா பதட்டப்பட ஆரம்பிக்கிறாரு. தாமா அட பயப்படாதப்பா, இதனால ஒன்னும் ஒன்னு உயிரெல்லாம் போயிடாது, பயப்படாம வாசின்றாங்க. விக்டரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு நல்லா வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. தாமா இது பாக் ஸ்டைல் மியூசிக் தானே, இது பழைய காலத்து ஸ்டைலு, ரொம்ப அருமையான ஸ்டைலுன்னு சொல்லி இசையை கேட்டுட்டு நடந்துகிட்டு இருக்காங்க. விக்டர் இப்ப மெய் மறந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. தாமா இங்க பெஞ்சமினோட பெண்ணை கையில எடுக்கிறாங்க. நீகன் போய் தாமா கிட்ட அந்த போட்ல ஒரு சின்ன பையன் இருந்தான், அது யாருன்னு எனக்கு தெரியாது, ஒரு சின்ன பையனை கொல்ல எனக்கு மனசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இவர் எழுந்துச்சு வந்ததை பார்த்ததும் புராசிகள் வந்து நீகனை லாக் பண்றாங்க. விக்டர் இன்னும் வாசிக்கிட்டு இருக்காரு. தாமாவும் இந்த இசையை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீகன் என்ன நடக்க போதோன்னு பயத்துல இருக்காரு. விக்டர் வாசிச்சு முடிக்கிறாரு. தாமா செமப்பா விக்டர், நீ ரொம்ப நல்லா வாசிச்ச, நிஜமாவே ரொம்ப நல்லா வாசிச்சேன்லாம் பாராட்டிக்கிட்டே விக்டர் கிட்ட போய் அவங்க கையில இருக்க பெண்ணை வச்சு விக்டர் கழுத்திலே குத்திடுறாங்க. விக்டர் துடி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீகன் இல்லைன்னு கத்துறாரு. தாமா போய் அந்த பெண்ணை பெஞ்சமின் பாக்கெட்ல வச்சுட்டு குவாட் கிட்ட வந்து நீ ரொம்ப நல்லா போர்ல சண்டை செஞ்சேன்னு சொல்லிட்டு மொட்டை மண்டையிலேயே முத்தம் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. நீகன் அவரோட கோவத்தெல்லாம் செம்மையா அடக்கிட்டு அமைதியா இருக்காரு. இந்த இரவு அப்படியே கடந்து போகுது. அடுத்த நாள் காலையில மேகி மற்றும் நியூ பேபிலோனோட கூட்டமைப்பு மேன்ஹாட்டனோட ஒரு தெரு வீதியில உட்கார்ந்துருக்காங்க. இவங்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. அப்போ கொஞ்சம் தூரத்துல ஒரு வண்டி வர சத்தம் கேக்குது. மேகி இது புராசிகளோட வண்டி சத்தம் தான், நாம வர வழியில ஒரு பார்க்க பார்த்தேன், அங்க புல்லெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு, நம்ம சாயங்காலம் வரைக்கும் அங்க ஒளிஞ்சிருக்கலான்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் இவங்க சொல்றது கரெக்ட் தான், மேகி இது வரைக்கும் சொன்னது எல்லாம் கரெக்டா தான் நடந்திருக்கு, அதனால நம்ம அவங்க பேச்சை கேட்போன்றாங்க. மேஜர் லூசியாவும் ஓகேன்னு ஒத்துக்கிறாங்க. இங்க ஹெர்ஷல் ஒரு சோல்ஜருக்கு அடிப்பட்ட இடத்துல துணி வச்சு கெட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. மேகிக்கு இதை பார்த்ததுமே ஏதோ ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு துணி தான் அவங்க டயர் எரியிற இடத்துல பார்த்தாங்க. ஆனா ஹெர்ஷல் கிட்ட எதையுமே அவங்க காமிச்சுக்கல. ஹெர்ஷல் அவங்க கிட்ட வந்து போட்ல நான் நடந்துகிட்ட விதத்துக்கு என்ன மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கெட்டி பிடிச்சிக்கிறான். மேகியும் அமைதியா எதுவுமே காமிச்சிக்காம எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்ன்றாங்க. கின்னி கொஞ்சம் தூரத்துல உட்காந்து இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சுத்தி முத்தி இவங்களை வேற யாரும் பார்க்கலையான்றதை உறுதி பண்ணிட்டு இவங்க பேக்கை ஓபன் பண்றாங்க. இது வரைக்கும் நடந்த அமுளி திமிலில யார்கிட்ட இருந்தோ ஒரு கன்னை ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்க. அந்த கன்னு தான் சேஃபா இருக்கான்றதை பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தாங்க. கன்னை மீண்டும் பேகுக்குள்ளே வச்சிடுறாங்க. அப்ப வண்டி வர சவுண்ட் கேக்குது. உடனே எல்லாருமே எழுந்து மேகி சொன்ன பார்க்கை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சீன் அப்படியே மேல ஷிஃப்ட் ஆகுது. இந்த பார்க் முழுக்க மரங்களா இருக்கு. பார்க்குக்கு அந்த பக்கம் தான் மேன்ஹாட்டன் சிட்டி இருக்கு. இந்த எபிசோட் இங்கேயே முடியுது. நீகனோட குடும்பம் உயிரோட தான் இருக்காங்களா, இல்ல தாமா சும்மா வேற மிரட்டுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? பெஞ்சமின் இதுக்கு முன்னாடி தாமாவை எங்க பார்த்திருக்காங்க? தாமாவோட கதை என்ன? இந்த குட்டி போருக்கு அப்புறமாவது ப்ரூகலும் கிறிஸ்டவும் இவங்க கூட கூட்டு சேருவாங்களா? நியூ பேபிலான் கூட்டமைப்போட படம் மேன்ஹாட்டன்ல வசமா மாட்டிக்கிச்சு. அடுத்தவங்களோட பிளான் என்னவா இருக்கும்? கின்னி ஏன் கண்ணை திருடி வச்சிருக்காங்க? மேகிக்கு ஹெர்ஷல் மேல வந்திருக்க சந்தேகம் உண்மையா இல்ல பிரம்மையா? ஹெர்ஷல் யார் பக்கம்? மேகி பக்கமா தாமா பக்கமா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க எஸ்ஏஎஸ் தமிழ் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு மோட்டிவேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் வாழ்க வளமுடன்.